Welcome to N S K Taste and Treat channel. Chicken biryani பண்ண போகிறீங்களா? இந்த மாதிரி ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் இந்த சிக்கன் பிரியாணிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், கெட்டியான தயிர் ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுருங்க. அடுத்து கடாயை ஹீட் பண்ணி ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அதில் மிளகு ஒரு டீஸ்பூன், ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே வெந்தயக்கீரை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த பிரியாணிக்கு காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெந்தயக்கீரையும் புதினாவும் வதங்கினதுக்கப்புறம் அதை அப்படியே ஆற விட்டு ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து பிரியாணி செய்கிற பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அடுத்து நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அடுத்து அதில் நாம் அரைச்சி வச்சுருக்க வெந்தயக்கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலா பவுடரும் சேர்க்க தேவையில்லை. தனியாத்தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கன் தொண்ணூறு பர்சன்ட் வேகிற வரைக்கும் சிக்கனை நல்லா குக் பண்ணிக்கோங்க. நடுவில் அப்பப்போ மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ரைஸை ஊற வைக்கலைன்னா ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் ரைஸை சேர்த்துக்கலாம்.
அரிசியை சேர்த்து நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து லெமனை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிழிஞ்சு விடுங்க. நம்ம தக்காளி சேர்க்காதனால புளிப்பு சுவைக்கு நம்ம லெமன் தான் இதில் சேர்த்துருக்கோம். லெமன் சாறு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பிரியாணி தொண்ணூறு பர்சன்ட் குக் ஆகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு முறை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிரியாணி தொண்ணூறு பர்சன்ட் அளவுக்கு குக் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இதை தம் போட்டுக்க போகிறோம். இது மேலேயே வாழை இலையை வச்சு தம் போடலாம். சம்டைம்ஸ் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி தம் போட போகிறோம். வாழை இலையை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுருங்க. அடுத்து அதில் பிரியாணியை சேர்த்துக்கலாம். பிரியாணியை ஃபுல்லாக இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து மேலே வாழை இலையை வச்சு நல்லா மூடிடலாம். இதை அப்படியே பத்து நிமிஷம் சிம்மரில் வச்சு குக் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இந்த வாழை இலையோட தம் போடுறப்ப அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த முறையில் chickenbiryani ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.